நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய். இது என்னென்னா ஊட்டியில் டே 2 vlog தான். இங்கே பயங்கர சில்னஸ், வெளியே போகிறதுக்கே விருப்பம் இல்லை. அதனால ஹஸ்பண்ட் வெளியே போய் சாப்பிட்டுட்டு எங்களுக்குமே சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. பாப்பாவுக்கு நேற்று மாதிரியே இந்த புறாவை காட்டி தான் சாப்பாடு ஊட்டிட்டு இன்றைக்கின்னு நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்த ட்ரெஸ்ஸையும் போட்டாச்சு. இன்றைக்கி வந்துட்டு ஃபேண்டா கலர் தான் 3 பேர்த்துக்குமே. அதை வியர் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் இந்த அரசு ரோஜா பூங்கா தான். இதுக்குமே என்ட்ரி டிக்கெட் உண்டு. அதை எடுத்துட்டு அது பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருந்துச்சு சின்னதாக. அந்த கடையில் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு டீ குடித்தாங்க. நேற்று நைட் எல்லாருக்குமே தந்திருந்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, எல்லாருமே 7 o'clock ரெடியாகி வெளியே வந்துடணும், 7 o'clock சுற்றி பார்க்க போகிறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே இருக்கிற குளிருக்கு அந்த டைம் எல்லாம் யாருமே வெளியே வர முடியாது. ஹஸ்பண்ட் மட்டும் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாருமே அப்படி தான், ஒரு ஆள் போய் ஃபுட்டு வாங்கிட்டு வந்து ஃபேமிலியே சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே கிளம்பி வெளியே வரும்போது 9 o'clock இருக்கும். இங்கே உள்ளே வந்த உடனே எல்லாருமே குரூப் ஃபோட்டோவுக்கு உட்காந்துட்டாங்க. நாங்கள் தான் லாஸ்ட்டாக போய் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த கார்டன் நேற்று பார்த்த கார்டன் அளவுக்கு நல்லா இருந்துச்சான்னு கேட்டால் 100க்கு 20 கொடுக்கலாம். ஏன்னா அந்த கார்டன் ரொம்ப பெருசு, பார்க்குறதுக்கும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதில் வந்துட்டு ரொம்ப ஒர்க் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அதை கம்பேர் பண்ணும்போது. பட் ஓகே தான். இது ரோஸ் கார்டன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரோஸ் எல்லாம் அந்த என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி கொஞ்சம் தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவுமே அந்த கார்டனில் பார்த்த மாதிரி டெக்கரேட்டிவ் பிளான்ட்ஸ் தான். ஆனால் அந்த கார்டனில் பார்த்த அளவுக்கு இல்லை. இந்த கார்டனோட சைஸுமே கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த கார்டனுக்குள்ளேருந்து வெளியே பார்க்கும்போது வியூ எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மேடு பள்ளம், அந்த மலைகளில் இருக்கக்கூடிய வீடுகள், அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய வீடுகள்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே வந்துட்டு ஃபோட்டோகிராஃபர்ஸ் கொஞ்சம் பேர் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எடுக்கிற ஃபோட்டோவை அங்கேயே பிரிண்ட் பண்ணியும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ வந்துட்டு ரொம்ப நல்லா தான் வந்துருந்துச்சு. ஆனால் அந்த பிரிண்ட் பண்ண அந்த பிரிண்டிங்கோட குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலுமே ஊட்டி மெமரியாக நம்ம பாப்பாவோட ஃபோட்டோ மட்டும் ஒன்று எடுத்து ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் ஆசைப்பட்டதுனால நாங்கள் வந்துட்டு பாப்பாவை உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 200 அவங்க சார்ஜ் பண்ணாங்க.
இங்கே வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அப்படியெல்லாம் இல்லை. அதனால மேக்ஸிமம் ஒரு 45 மினிட்ஸ் உள்ளே இருந்திருப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பியாச்சு. இங்கே இருந்து அடுத்து நாங்கள் போன பிளேஸ் வந்துட்டு டீ ஃபேக்ட்ரி தான். நேற்று ஃபுல் அண்ட் ஃபுல் பாப்பாவை ஹஸ்பண்ட் தான் வச்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு நான் கொஞ்சம் நேரம் வச்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால நான் மேக்ஸிமம் வச்சுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் இடம் நாங்கள் கவர் பண்ணோம். ரீசன் என்னென்னா, எங்களோட அந்த பெரிய பஸ்ஸை வந்துட்டு நாங்கள் விட்டுட்டு அதுக்கு பதில் அந்த பெரிய பஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு தேவையான அளவு ரெண்டு சின்ன பஸ் வந்துட்டு இது மாதிரி அவங்க வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் தான் போயிருந்தோம். அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போக முடிஞ்சுது. இன்னொன்று, இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் ரெகுலராக ட்ரைவ் பண்ணக்கூடியவங்கங்கிறதுனால ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே அவங்க வந்துட்டு ஒவ்வொரு இடமா கூட்டிகிட்டு போனாங்க. டீ ஃபேக்ட்ரிக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கையில் வந்துட்டு ஒட்டுறதுக்கு டேக் கொடுத்துருந்தாங்க. இது எதுக்காகன்னு கேட்டபோது, அந்த எங்களை கூட்டிகிட்டு வந்த அந்த டிரைவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதனால் ஏதாவது கமிஷன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனாலேயோ என்னமோ அவங்க சொன்ன ரீசன் என்னென்னா, எங்களோட வண்டியில் தான் வந்தீங்கன்னு தெரிகிறதுக்காக தான் இந்த டேக் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் பாப்பாக்கும் ஹஸ்பண்ட் தான் டேக் போட்டு விட்டாங்க. அவங்களுக்கு அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து போட்டு விட்டாங்க. டேக் எல்லாம் போட்டுட்டு நிறைய பேர் சுற்றி பார்க்கவும் வந்திருந்தாங்க. கொஞ்சம் க்ரௌடு வந்துட்டு இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. உள்ளே போகிறதுக்கு பெரிய லைன் வேறு ஃபார்ம் பண்ணி நின்று அப்படி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த கோவில் தரிசனம், திருச்செந்தூர் திருப்பதி எல்லாம் போனால் எப்படி க்ரௌடு இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைனலாக நாங்கள் வந்துட்டு ஊட்டி பூவை இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் பார்த்தோம். நேற்று நான் போட்ட வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஊட்டிக்கு ஸ்பெஷலாக நம்ம என்னென்ன கேள்விப்பட்டிருப்போமோ அது எதுவுமே நாங்கள் இங்கே வந்து பார்க்கல. இந்த செகண்ட் டே தான் இந்த ஊட்டி பூவே கண்ணில் பட்டுச்சு. அதுவும் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அதையுமே திரும்ப வரும்போது வாங்கிக்கலான்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் வெளியே வந்த வழி வேறுங்கிறதுனால அதையுமே நாங்கள் வாங்கலை, வாங்க மிஸ் பண்ணிட்டோம். இங்கே வந்துட்டு ஒரு ஆளுக்கு என்ட்ரி டிக்கெட் 20 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், லைன் தான். ரொம்ப தூரத்தில் இருந்து வந்தோம். இன்னும் உள்ளே போகிறதுக்கு ரொம்ப தூரம் இருக்குது. இங்கேருந்தே லைன் தான், லைன் ஃபார்ம் பண்ணி தான் போகிற மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்துட்டு என்ட்ரி டிக்கெட் அந்த மாதிரி ஆட்கள் இல்லை. நம்ம வந்துட்டு பே பண்ணுறது ஜிபே மூலமாக தான் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. அங்கங்கே QR கோடு வந்துட்டு வச்சுருந்தாங்க. அதில் வந்துட்டு நம்மளோட டிக்கெட்டை எடுத்துக்கணும். நம்ம நம்மளோட ஃபோன்லேயே அதை வந்துட்டு காட்டிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
உள்ளே என்டர் ஆன உடனே இந்த டீ ஃபேக்ட்ரியோட ஹிஸ்ட்ரி தான் அங்கங்கேயா ஒவ்வொரு பிக்சர், அதுக்கு மேலே கொஞ்சம் அந்த ஃபேக்ட்ரி பற்றின விஷயங்கள் ஒவ்வொன்றா இருந்துச்சு. பொறுமையாக நின்று படிக்கலான்னு பார்த்தா எங்களுக்கு முன்னாடியும் ரொம்ப க்ரௌடு, பின்னாடியும் ரொம்ப க்ரௌடு. யாருமே அதை வந்து நின்று வாசிக்கலை, சும்மா அந்த பிக்சரை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டாங்க. நமக்கு பின்னாடி வரவங்க டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, அவங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறதுனால நின்று பார்க்கும்படியாகவும் இல்லை, மூவ் ஆகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தோன்னா நிறைய அந்த தேயிலை இலை வந்துட்டு காய போட்டு வச்சுருந்தாங்க. அது காய போட்டிருக்காங்களான்னு கரெக்டாக தெரியலை. ஏன்னா காய போடாமலே நல்லா ட்ரை ஆகுறதுக்கு முன்னாடியே இந்த மிஷின் அந்த இலை எல்லாமே என்ன தொங்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஹேங்கர் மூலமாக அள்ளிட்டு வந்து இந்த மிஷினுக்குள்ளே போடுறாங்க. தானாகவே ஆட்டோமேட்டிக்காக அது இந்த மிஷினுக்குள்ளே கொட்டுது. கொட்டுனதுக்கப்புறம் இந்த மிஷின் வந்துட்டு அதை வந்துட்டு கொஞ்சம் கிரைண்ட் பண்ணுற மாதிரி பண்ணுது. அப்படின்னா முழு இலையாக விழுறது கொஞ்சம் ஒன்றும் பாதியுமாக கட் ஆகுது. இதுக்குள்ளே கட் ஆகுறது கீழே வந்துட்டு ஒரு ஹோல் மாதிரி ஒன்று இருக்குது, அது வழியாக கீழே போகுது, அண்டர் கிரவுண்டுக்கு போகுது. நாங்கள் போயிட்டு இருந்த பாதையுமே கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சு. அப்போது கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் தான் போயிட்டுருந்தோம். அங்கேருந்து கொட்டுற அந்த இது வந்துட்டு இந்த டியூப் வழியாக அந்த இலையெல்லாம் இதுக்குள்ளே வந்துட்டு கலெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இங்கேயுமே அடுத்து அந்த கிரைண்ட் பண்ணுற மாதிரி கட் பண்ணுற மாதிரி மிஷின் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. அதில் கட் ஆகி ரொட்டேட் ஆகி அந்த ஷீட் மாதிரி ஒன்று ஓடிட்டே இருக்குது. ஒவ்வொரு இதுக்கப்புறம் லைனாக மிஷின்ஸ் தான். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கரெக்டாக அந்த துகள் மாதிரி ஆனதுக்கப்புறம் இந்த ஷீட்டில் வந்துட்டு அது மூவ் ஆக தொடங்குது. ஷீட்லேயுமே ஹீட் இருக்கும் போல். அடுத்தடுத்து அது தள்ளி தள்ளி ஒவ்வொரு இடத்த பாஸ் பண்ணி வரும்போதும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட், அந்த டெக்ஸ்சர் வந்து மாறிட்டே இருக்குது. ஆனால் நாங்கள் இதை சுற்றி பார்த்த வரைக்கும் அந்த பேக்கிங் யூனிட்டுமே மிஷின்ஸ்னால தான் ரன் ஆகுது. ஆனால் அதில் 1-2 பேர் நிற்கிறாங்க. மற்றபடி இந்த என்டையர் ப்ராசஸ் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் மிஷின் மூலமாக தான் நடக்குது. இந்த இடத்துலலாம் ஆளையே பார்க்க முடியல. ஒருவேளை மிஷின்ஸ் ஏதாவது ரிப்பேர் ஆனால் அதை சரி பண்ணுறதுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக இது என்னன்னு தெரியல. இவ்வளோ பெரிய ஒரு டனல் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே தான் இந்த டீ லீவ்ஸ் எல்லாம் உள்ளே ரொட்டேட் ஆகுது.
இந்த இடத்துல வரும்போது ரொம்ப பவுடர் ஃபார்மில் வந்துட்டுருக்கு. இதுக்குள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த சேஞ்சஸ் வந்துட்டு பார்க்க முடியுது. இதுக்கப்புறம் அங்கெல்லாம் ரெடியானது டோட்டலாக கலர் சேஞ்ச் ஆகி பிளாக் கலரில் ரன் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இதில் மேலே கூட தேயிலை தான் கொஞ்சம் கொட்டியிருக்கு. அங்கே போயிட்டு இந்த பக்கம் வந்து இங்கே வந்துட்டுருக்கு. ரொம்ப ட்ரை ஆகுது. இந்த இடத்துல வரும்போது ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஈரமெல்லாம் போய் ரொம்ப ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வருது. இங்கே வந்துட்டு இந்த க்ரீன் கலரில் பேக் பண்ணி அந்த பக்கம் ஒரு மிஷின் மூலமாக தானாக ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு பேக்காக கீழே விழுந்துட்டுருக்கு. இங்கே வந்துட்டுருக்கதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல கலெக்ட் ஆகிட்டுருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் அது வந்துட்டு ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி அந்த தேயிலை தூளை விடும்போது அதில் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு பார்ட்டிஷன் வச்சு அதில் வந்துட்டு ஒவ்வொரு சாக்கு பை வச்சு அந்த பேக்கில் வந்துட்டு அது கலெக்ட் ஆகுற மாதிரி இருக்குது. அங்கேருந்து வெளியே வரும்போது ஆளுக்கு ஒரு டீ கிளாஸ் கொடுத்தாங்க. நான் வந்துட்டு டீ குடிக்க மாட்டேங்கிறதுனால, நான் அந்த டீ ஃபேக்ட்ரியில் உள்ள டீங்கிறதுனால அது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும் இல்லையா, அதை வாங்கி நான் ஹஸ்பண்ட் கிட்டே கொடுத்துட்டேன். அவங்க 2 கிளாஸில் இருந்ததையுமே அவங்க தான் குடித்தாங்க. அந்த டீ ஃபேக்ட்ரியிலேயே சாக்லேட்டும் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. நாங்கள் வெளியே வந்த உடனே அந்த வே வந்துட்டு இந்த சாக்லேட்டை ப்ரிப்பேர் பண்ணுற இடத்துக்கு தான் போச்சு. அங்கேயே ப்ரிப்பேரும் பண்ணுறாங்க, மோல்டில் ஊற்றி எடுக்கிறது அந்த மாதிரியும் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ளஸ் உள்ளேயே ஷாப்ஸும் இருந்துச்சு. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி டீ எல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, டீ தூள் எல்லாம். அதெல்லாம் நாங்கள் எதுவுமே வாங்கலை. இங்கேயுமே சாக்லேட் வாங்கலை நாங்கள். ஏன்னா வெளியே வந்து நாங்கள் ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் கேட்டுட்டு இருந்ததுனால எங்களுக்கு இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. வெளியே வந்து கொஞ்சம் வைப் பண்ணிவிட்டு வேனில் பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால கொஞ்சம் வந்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அதுக்கப்புறமா தான் அங்கேருந்து கிளம்புனோம். பாப்பாவுக்கு காலையிலேயே இட்லி கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பீஸ் பனானா கேக்கை வந்துட்டு ஹஸ்பண்ட் ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்த இடம் தான் இந்த ஒரு பிளேஸ். இங்கே வந்துட்டு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா மூங்கில்ல பண்ண துணி, அதுக்கப்புறம் இந்த கை வேலைப்பாடுகள், கையாலேயே ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரிப்பட்ட கொஞ்சம் நல்ல பொருட்கள், கலைநயமான பொருட்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க. இதுக்கு வந்துட்டு பேக்ரவுண்ட் ஸ்டோரி எல்லாம் சொன்னாங்க. இது வந்துட்டு ரன் பண்ணுறது கவர்மெண்ட் தான் பண்ணுறாங்க. இந்த பொருட்கள் எல்லாம் பண்ணது ரெட் சாண்டல்வுட்டில் பண்ணதுன்னு சொன்னாங்க. கையாலேயே பண்ணது, இந்த கையாலேயே கார்விங் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணதுன்னு சொன்னாங்க. அதனாலேயோ என்னமோ எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. எதுவுமே வாங்குகிற கண்டிஷனில் இல்லை. சின்னதாக ஒரு சீப்பு எடுத்தால் கூட அது வந்துட்டு 700 800 வந்து சொன்னாங்க.
இங்கே வந்துட்டு கொஞ்சம் நிறைய பத்தி கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. கலர் கலராக இருந்துச்சு. அதுலேருந்து வரக்கூடிய ஸ்மெல்ஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுபோல் சாம்பிராணி அதெல்லாமே வச்சுருந்தாங்க. கலர் கலராக வச்சுருந்தாங்க. அது மட்டும்தான் கொஞ்சம் நம்மளால் வாங்க முடிகிற ப்ரைஸில் இருந்துச்சு. ஆனால் அதுவுமே நார்மலாக இங்கே கடையில் கிடைக்கிற சாம்பிராணியை விட ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க சொன்னது என்னென்னா, இது வந்துட்டு சின்னதாக உள்ள ஒரு பத்தியே 6 மணி நேரம் 7 மணி நேரம் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் அது வந்துட்டு தீந்து போகாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருட்களும் ரொம்ப அந்த வேலைப்பாடுகள் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம கையில் அவ்வளோ பட்ஜெட் கிடையாதுங்கிறதுனால நம்ம ரொம்ப வாங்கலை. அடுத்து வந்துட்டு பக்கத்துலேயே இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரின்னு ஒரு கடை மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுற யூனிட்டெல்லாம் எங்கள் கண்ணில் படலை. நாங்கள் அங்கே சாக்லேட்ஸ் வாங்காததுனால கொஞ்சம் குவாலிட்டியான சாக்லேட்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே கொஞ்சம் சாக்லேட்ஸ் வாங்கிக்கிட்டோம், எங்களுக்கு மட்டும் சாப்பிட்றதுக்காக. இந்த இடங்கள் பார்க்குறதுக்கே எங்களுக்கு மதியம் தாண்டிடுச்சு. வயிறு ரொம்ப பசிக்க தொடங்கியாச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் தான் போயிருந்தோம். ஆனால் இங்கே வந்துட்டு நாங்கள் ஃபுட்டு வாங்கலை. ஆல்ரெடி நேற்று நாங்கள் நான்வெஜ் எதுவுமே சாப்பிடலைங்கிறதுனால நான்வெஜ் சாப்பிட்டவங்க வந்துட்டு ஒரு சில கடைகளை எங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. அந்த கடையில் வந்துட்டு மீன் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம கன்னியாகுமரி இல்லையா, இங்கே வந்துட்டு கடல் மீன் தான் கிடைக்கும். அங்கே வந்துட்டு டேம் ஃபிஷ் இருக்கும். கொஞ்சம் டேஸ்ட் டிஃபர் ஆகும் இல்லையா, சரி அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நாங்கள் வந்துட்டு நேற்றே ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த ஃபுட்டு வந்ததுனால அதுவே வந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஃபுட் சாப்பிடாதவங்க மட்டும் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போய் ஆர்டர் பண்ணாதவங்க உள்ளே போய் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. டேம் ஃபிஷ்ஷோட டேஸ்ட் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிக்கல. ஸ்மெல் வந்து அவங்களுக்கு சுத்தமாக செட் ஆகலை. அதனால அவங்க வந்துட்டு உள்ளே போய் சாப்பிட்டாங்க அவங்களோட கொலீக்ஸ் கூட. நாங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு தான் பாப்பாவை எங்ககிட்ட தந்துக்கிட்டு அவங்க சாப்பிட உள்ளே போனாங்க ரெஸ்டாரண்ட்குள்ளே. அந்த டைம்னு பார்த்து நல்லா ஒரு மழை வந்துடுச்சு. ஆல்ரெடி அங்கே பயங்கர குளிர் தான், இதில் வேறு மழையும் வந்துடுச்சு. நேற்றை விட இன்றைக்கி பயங்கர குளிராக இருந்துச்சு. மழை வந்ததுனால நானும் பாப்பாவை எடுத்துகிட்டு ரெஸ்டாரண்ட்குள்ளேயே வந்து ஒதுங்கி இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போட்டிங் போகிறதுக்கு இந்த போட் ஹவுஸ் தான் போயிருந்தோம். இப்போவே டைம் வந்துட்டு 4:30 எல்லாம் ஆயிடுச்சு. பயங்கர குளிர் வர தொடங்கிடுச்சு. இதில் வேறு போட்டிங் போனோன்னா உள்ளே பயங்கரமாக குளிரும். நார்மலாக நம்ம வெயில் டைம் போட்டிங் போனாலே உள்ளே போகும்போது ரொம்ப சில்லாக இருக்கும். ஆல்ரெடி சில்னஸ் ஓவராக இருந்துச்சு.
இருந்தாலும் வந்துட்டோம், போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் போனோம். எங்களுக்கு வந்துட்டு சுற்றி வந்துட்டு கம்பு எல்லாம் கட்டி கம்பியெல்லாம் வச்சு மேலே சீட்டெல்லாம் போட்டு அந்த போட்டில் போகிறதுக்கு சுத்தமாக பிடிக்கலை. அதனால எங்கள் கூட கொஞ்சம் பேரை சேர்த்துக்கிட்டு இந்த ஸ்பீட் போட் தான் நாங்கள் போயிருந்தோம். இன்னொரு போட் இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு பைக்கில் போகிற மாதிரி ரொம்ப ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்துச்சு. பாப்பாவை வச்சுருக்கிறதுனால அதில் போக முடியாதுங்கிறதுனால தான் நாங்கள் இதில் போனோம். இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. இதில் கொஞ்சம் தூரம் போகவுமே பயங்கர குளிராக ஆக தொடங்கிடுச்சு. பாப்பாவுக்கு ஸ்வெட்டர் போட்டிருந்தோம். நாங்கள் எதுவுமே ஸ்வெட்டரெல்லாம் போடலை. இங்கே வந்துட்டு இந்த போட்டில் போகிறதுக்கு 1150 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க 8 பேருக்கு. அதுவுமே 20 மினிட்ஸ்னு போட்டிருந்தாங்க. 10 மினிட்ஸ்லேயே கொண்டு விட பார்த்தாரு. நாங்கள் தான் இன்னும் டைம் ஆகலைன்னு இன்னும் கொஞ்சம் உள்ள ரவுண்டெல்லாம் அடிக்க வச்சுட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு கொஞ்சம் நேரம் அதுலேயும் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம், பாட்டெல்லாம் போட்டு. அதுக்கப்புறமா நாங்கள் போன ஸ்பாட் தான் பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ். கரெக்டாக நாங்கள் போகவும் அங்கே க்ளோஸ் ஆகிடுச்சு. 5:30 ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்துட்டு நேற்றை விட பயங்கர குளிர், வெளியவே நிற்க முடியலை. நேற்று 4 மணிக்கெல்லாம் குளிர தொடங்கிட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு 5:30 ஆகும்போது தாங்க முடியலை, அந்தளவுக்கு குளிராக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு சரி ஃபால்ஸ் தான் பார்க்க முடியலை, அங்கே இருக்க கடைகளில் டீ குடித்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடுவோன்ட்டு அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் சாக்லேட்ஸ் வாங்கிக்கிட்டேன் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுக்காக. அதுக்கப்புறம் நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்டுக்கு தான் வந்திருந்தோம். வந்து இவங்க ஃப்ரெண்டோட ரூமுக்கு தான் போயிருந்தோம். அங்கே அவங்களோட பாப்பாவும் நம்ம பாப்பாவும் இருந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. மாறி மாறி ஒருத்தர் கையில் இருக்க பொருள் தான் மற்றவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி சண்டை போடுற மாதிரி கூட இருந்தாங்க. இப்போ தான் இவங்களுக்கு 10 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகுது, அவங்களுக்கு 11 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ஆனால் இப்போவே நம்ம கையில் இருக்க பொருளை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரியெல்லாம் யோசிக்க தொடங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் எங்களோட ரூமுக்கு போயிட்டோம். வாங்கிட்டு வந்திருந்த சாக்லேட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தோம். எல்லாத்துலேயும் 1-2 சாப்பிட்டு பார்த்தோம். மெயினாக நான் வந்துட்டு இந்த ஊட்டி வரைக்கும் வாங்கணும்னு தான் நினச்சிட்டே இருந்தேன். கரெக்டாக இந்த சாக்லேட் வாங்கின கடையில் அது இருந்துச்சு. அதனால இதையுமே ஒரு பார்சல் நான் வாங்கிக்கிட்டேன். இது வந்துட்டு ஒன்று மட்டும்தான் வாங்கினேன், எங்களுக்காக மட்டும்தான் வாங்கியிருந்தோம்.
ஹஸ்பண்ட் ஃபேமிலிக்கும் என்னோடய ஃபேமிலிக்கும் ரொம்ப முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான். ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரியெல்லாம் வாங்கலை, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி ஃப்ரெஷ் ஆகிட்டு பாப்பாக்குமே உள்ளன் நைட் சூட்டெல்லாம் போட்டு விட்டாச்சு. அதுக்கு மேலே ஸ்வெட்டரையும் போட்டாச்சு. அவங்க அப்பா தான் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எப்பவும் போல் அவங்களே வெளியே அனுப்பிவிட்டு சாப்பிட்டுட்டு எங்களுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். நாளைக்கு திரும்பவும் ஊட்டியை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.